சவண்ட சவந்தபட்சி பண்ணது எண்ணெய் வந்து கவர்ப்பு காவலே பண்ணுறது அது காவல்து அது பேர் அது பண்ணுறது அடைக்கு என்ன? வாடா அக்கன். ஹூ? அது இடம் பாரு. இது இங்கவே இருக்குதே. அதுக்கு முன்னாடி வந்துறானே, இது இங்கவே இருக்குதே அண்டே. aha நம்ம போஜனத்துக்கு கదా, முதல்ல நம்ம துப்பு வந்துடணும். அன்னிக்கு நாகரேஜ்ல இருந்து வந்துடலாம்னு. কইயோ কই என்ன வந்து. அன்னிக்கு இந்த ஏய் வச்சே ಮುಂದೆடா போய். ஃபர்ஸ்ட் இது. ಮುಂದೆ போய் ஒரு கவர். மூணு கப்பலில் ரெண்டு ஐந்து ஆறு கொண்டாள் பண்ணி அது பண்ணுறே அது பன்னெண்டு லப்பே படுத்து சின்ன பிள்ளைங்க பன்னெண்டு எந்த கூலிங் ஆண்டே

તકે તેરના પેતો બજે રેગે એક વે આ પેતો પૂછાયો તો કોચ નીકે પોચ તા કાલો માલા નેક્સ્ટ પોચ અપડ આવતો પણ અરે પોતો વાર ઓકે તા એ જો સો મને ચરકુ પટચી જ પડતે અરુ હોતોદી મારા મુન્ડ ન હોતોદી સનાર કોંગલા માલે જ છે કે આને લે આવતો બેરીયા બેરીયા અસલ નો તોય અચ્છા એ મુંદ ભાઈ ਜੋ ਕਰ ਪਾ ਜੀਓ ਇਸ ਤੋਂ ਇਸ ਤੋਂ ਇਹੋ ਜੀ 2 ਕੱਪਰ ਵਾਹੇ ਇਹ ਟ੍ਰਾਂਸਰ ਬੈਠਣੋ ਇਹਨਾਂ ਸਾਰੇ ਦੁਰਸਲੇ 2 ਅੱਧੇ ਆਲੇ ਨੇ ਪੋਤਾ ਬਿਨਾ ਹਲੇ ਬਤਾਇਆ ਬੜੀ ਇਹ ਇਹ ਗੱਜੇਰ ਮਾਤਨ ਬੜੀ ਬੈਠਾ ਲੈ ਇਸ ਨੀਵਾਂ ਸਾਈਟ ਤੇ ਆ ਜੀ ਇਹ ਸ਼ਿਨਨ ਨਿਰਮਣ ਤੁਸੀਂ ਇਹ ਸਾਹ ਕੋਈ ਨਾ ਦਾ ಇದು <laughs> ಜಾಂತ <laughs>